நான் இந்த பாட்டை ஒரு தடவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். உட்காந்து அப்படியே ரொம்ப ஏகாந்தமாக உட்காந்துட்டு மைண்டில் எந்த ஒரு தாட்ஸ் இல்லாமல் இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கேன். பாட்டை கேட்டது தான் திடீர்னு தூக்கி போட்டுச்சு. அடப்பாவி, பெரிய வாசி யோகத்தோட சீக்கிரட்டை இருப்பட்டே கண்ணதாசனுடைய என்னடா இப்படி எழுதி வச்சிருக்காரு. எண்ணி 2 16 வயது என்னன்னு தெரியல. 8 2 இதுவென்று எனக்கு சுட்டி காட்டியே, எட்டா நிலையில் இருக்க வைத்தா இட்டு கூட்டியே. வள்ளலாரோட ஞானம் எப்படி இருக்கட்டும். அந்த பாட்டுக்கு இன்னொரு தடவை உங்களுக்கு விளக்கத்தை சொல்றேன். நாம் காணக்கூடிய, பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் ஆன்மீகம் மறைமுகமாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. நாம் பார்க்கக்கூடிய பார்வையின் கோணத்தை மாற்றணும். மாற்றினா எல்லாமே ஞானம். நான் தான் சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தைக்கு, தமிழ் மொழியின் சில வார்த்தைகளுக்கு 3 அர்த்தங்கள் உள்ளது. லோகார்த்தம், தேவார்த்தம், ஞானார்த்தம்னு 3 அர்த்தம் இருக்கு. எண்ணிரண்டு 16ன்னு ஒரு பொண்ணை பார்த்து பாடுறது லோகார்த்தம், கரெக்டு தானே? லோகத்துல 16 வயசு தக்க அந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கான்னு ஒரு பாட்டு பாடுறாரு, வர்ணிச்சா கண்ணு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது லோகார்த்தம். சித்தர்களோட பாடல்லேருந்து எடுத்து எழுதிய வரிகள் இதெல்லாம். இதெல்லாம் கண்ணதாசனுக்கே உரிய ஒரு சில, ஒரு உண்மையான நல்ல மனிதர் அவர்லாம். ஏன்னா உண்மையாகவே அவர் மாதிரிலாம் ஒரு மனிதர்லாம் இல்லை இப்போல்லாம். எழுதி வச்சிங்கய்யா, அற்புத சித்தர் சிகிச்சைக்கு வந்து விட்டீர்கள், நம்பிட்டீங்க என்னையும் சித்தர்களையும். எதுக்காக வந்தீங்களோ உங்களுடைய நியாயமான பிரச்சனைகள், நியாயமான உங்களுடைய கஷ்டங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நான் முன்னேறவே முடியலங்கய்யா என்னால் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் இந்த இடத்துல உங்களை அலோவ் பண்ணுங்க. 2 விஷயம் இருக்கு, மீண்டும் சொல்றேன். இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு 100% உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக, நீங்கள் வந்தது எல்லாமே நல்லபடியாக நிகழ்ந்து வெளில கிளம்பணும்னா, மீண்டும் சொல்கிறேன், நான் டாக்டருங்கிறதுனால எனக்கு அதுதான் தோணுது. ஆப்ரேஷன் பண்ணும்போது பேஷண்ட்டு கம்முன்னு படுத்திருந்தா பிரச்சனையே இல்லை, ஆப்ரேஷன் சக்ஸஸ்.
கரெக்டா இல்லையா? Operation success. Patient கொஞ்சம் ஆடு பிடிச்சி தலையை செலுப்புற மாதிரி ஆப்ரேஷன் போயிட்டு இருக்கும்போது, இங்கே ட்ரக்காட்டமி இங்கே பொருத்திக்கிட்டு இருக்கும்போது சர்விக்கல் ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கிங்களேன், இங்கே தான் ஓப்பன் பண்ணுவோம். இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே ஆப்ரேஷன் நடக்கும். சர்விக்கல் மட்டும் இங்கே பின்னால் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இங்கே ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கழுத்தை ஒரு சிலுப்பு சிலுப்புனா என்ன ஆகும்? ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகிடும். இங்கேயும் அதான் சொல்கிறேன். அற்புத சித்தர் சிகிச்சையிலே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நிகழ வேண்டும் என்று நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த தளத்துக்கு வர்றவங்க சில பேர் கஷ்டப்பட்டு வந்திருக்கலாம், பொருளாதாரமே இல்லாமல் யார்கிட்டயாச்சும் வாங்கிட்டு கூட வந்து கொடுத்துருக்கலாம், கடன் வாங்கிட்டு கூட இங்கே வந்திருப்பீங்க. எனக்கும் தெரியும், நானும் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு தானே அடைஞ்சேன், எல்லாமே தெரியுங்கய்யா. நான் தெரியாமலாம் வரல. பட் நான் ஒரு சில விஷயத்தை பண்ணணும். 12 வருஷம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்த நான் இன்னைக்கு ஒன் டேல நான் பண்ணணும்னா எனக்கு இந்த இடம் தேவைப்படுது. எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு இந்த அட்மாஸ்பியர் எனக்கு தேவைப்படுது. இந்த அட்மாஸ்பியர்னா ஒரு ஏசி ஹால், அதில் உங்களை அப்படி உட்கார வச்சாதான் ஒரு அதிர்வலைகளை வந்து உங்களுக்கு உண்டு பண்ண முடியும். ஒரு சவுண்டு சிஸ்டம் வேணும். இது டெக்னிக்ஸ் தான். பட் இந்த டெக்னிக்ஸில் சில பாரம்பரியமான சித்தர்கள் மறைத்த சில தத்துவங்களை நான் மாடர்ன் பண்ணுறேன். நான் புதுசாக பண்ணலை, நல்லா புரிஞ்சுங்க. ஆன்மீகத்தில் நான் புதுசாக எதுவும் பண்ணலை, ஆனால் புதுமையாக பண்ணுறேன். புதுசாக பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுமையாக பண்ணுறதுக்கு பல விஷயம் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, நான் புதுசாக பண்ணலை, புதுமையாக தான் பண்ணுறேன். ஏற்கனவே இருக்கிற விஷயத்த இன்னைக்கு உங்களுக்கு எப்படி கொண்டு வரலாம், இன்னைக்கு எப்படி உங்களுக்கு அதை வந்து உள்ளார அனுபவத்தில் கொண்டு வரலாம். ஏன்னா உங்களால முடியாதுங்கய்யா. 48 நாள் உட்காந்து ஒரு மண்டலம், ஏன் ஒரு மாதம் ஒரு 30 நாள் கண்டினியூஸாக ஒரே ரூம் ஒரே டைமிங்கில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தியானம் பண்ண முடியும்னு யாராவது சேலஞ்ச் பண்ணுறவங்க கை தூக்குங்க பார்ப்போம். நான் பண்ண முடியாதவங்களே நான் கேட்கல. ஒரு மாதம் நல்லா ஐயா நல்லா நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கணும். ஒரு மாதம் ஒரே அறையாக இருக்கணும். அந்த அறைக்குள்ளார யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர்த்து வேறு யாரும் போகக்கூடாது. ஒரே டைமாக இருக்கணும். உங்களோட ஒழுக்க நெறிகள் ஒரே மாதிரி இருக்கணும். காலையில் 5 மணினா 5 மணிக்கு எந்திரிக்கணும், நைட்டு 8 மணிக்கு படுக்கணும், 8 மணிக்கு படுக்கணும். நீங்கள் இன்னைக்கு காலைல இட்லி சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு இட்லி தான் சாப்பிடணும். அதே சட்னியும் மாறக்கூடாது. மதியம் வந்து காய்கறி இல்லை, இப்படிதான் நீங்கள் யோகிகளோட மார்க்கத்துக்கு போனீங்கன்னா இது ரெஸ்ட்ரிக்ஷனு. நான் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? மதியம் வந்து சாப்பிட்றீங்கன்னா கஞ்சின்னா அதே கஞ்சி தான் டெய்லி. டைமிங் மாறக்கூடாது. 12ன்னா 12 மணி தான். ஈவினிங் 7 மணிக்குன்னா 7 மணி. ஐயா இதை ஃபாலோ பண்ணுறாங்க. புத்த பிச்சுக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க இதை. மேக்ஸிமம் நீங்கள் விபாஷனா யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா விபாஷனால, பட் அவங்க இது மாறிடும், ஃபுட்டு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் டைமிங் கரெக்டாக கொடுப்பாங்க. இந்த டைமிங் படுக்கிறது, எந்திரிக்கிறது, Meditation டைமிங்கு, இது எல்லாமே இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. விபாஷனால புத்தரோட கேம்பில் ஃபாலோ பண்ணுவாங்க இதை. நான் கேட்குறது, நாம் நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில் சாதாரணமாக நம்ம எல்லாத்தையும் வாழ்ந்துக்கிட்டு, தாய் தகப்பனோட வாழ்ந்துக்கிட்டு, எல்லா மாதிரி நம்ம வேலைக்கு போயிட்டு, நம்ம படிச்சுக்கிட்டு, நம்ம அப்பா அம்மாவோட நம்ம இருந்துட்டு நம்ம செய்ய முடியுமா? அப்படி யாராச்சும் முடியுமா?
Night 1 to 3.
முடியுமாங்கய்யா? செஞ்சிடுவீங்களா? ட்ரை இனிமேல் புதுசாக ட்ரை பண்ணலாங்கிறீங்களா?
Swami, 1 to 3 night பண்ண முடியும்.
செய்கிறீங்க. இல்லை, நான் எனி டைம்மா, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
இல்லை, நைட்டு 1 to 3 நாங்கள் பண்ணுவோம்.
சாப்பாடெலாம் பண்ணுறீங்களா?
மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து கண்டினியூ.
சாப்பாடெலாம் கரெக்டாக சாப்பிட்ருவீங்களா அந்த டயத்துக்கு? இல்லை, அதாவதுமா ஒரு இல்லை, நான் உங்களுக்காக ஒரே ஒரு காசு சொல்கிறேன்.
Pure vegetarian, afternoon lunch usual, pure vegetarian ரெகுலராக
என்னம்மா சொன்னீங்க? இல்லை, தப்பிச்சுக்கிட்டாங்க. இல்லை, அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பியூர் வெஜிடேரியன் நாங்கள் காய்கறி உணவு சாப்பிட்றவங்க, நான் ஏற்றுக்கிறேம்மா, நல்லது. ஆனால் பியூர், நீங்கள் பியூர் இல்லை, பியூர் சைவன் இருந்தீங்கன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். பியூர் வெஜிடேரியன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். இந்த வார்த்தைக்காக சொல்கிறேன். வெஜிடேரியன்னா தமிழில் காய்கறி, நீங்கள் காய்கறி சாப்பிட்றீங்க, மகிழ்ச்சி, நல்ல விஷயம். ஆனால் பியூர் சைவன்னீங்கன்னா ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா காய்கறியை வந்து நீங்களாம் சைவம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, காய்கறி சைவம் கிடையாது. இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து கத்திரிக்காயில், முட்டைக்கோஸில், காலிஃப்ளவரில் அவ்வளோ புழு இருக்குது. இல்லை, கண்ணுக்கு தெரிஞ்ச புழுவை மட்டும் நீங்கள் வந்து வெந்நீரில் போட்டதும், காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டதும், இது கண்ணுக்கு தெரியக்கூடிய புழுக்களை எடுக்கிறீங்க. கண்ணுக்கு தெரியாத புழுவை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சைவமா?
கீரையில இருக்கு, காத்துல இருக்கு, காத்துல நுண்ணுயிர்கள் இருக்கு.
புரியல. ஆ, இல்லை, எல்லாமே அதுக்கு தான். அதை வந்து என்ன தெரியுமா பண்ணாங்களா, சமண மதத்தை சேர்ந்தவங்களாம் அதுக்கு தான் இப்படி கட்டிப்பாங்க. மகாவீரரை ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்க, இப்படி கட்டிப்பாங்க. ஒரு முகத்தில் வந்து துணி கட்டிப்பாங்க. ஏன்னா காற்றுல இருக்கிற நுண்ணுயிர்களை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். இல்லாமா, அதெல்லாம் சும்மா சொல்லிக்க வேண்டியது. அது ட்ரை பண்ணுறாங்க, சான்ஸாக வாழ்வதற்காக என்னென்னமோ ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அது கிடையாது.
நம்ம உடம்புக்குள்ளேயே புழு வரும்.
உடம்புக்குள்ளாரே
உடம்புக்குள்ளேயே புழு வேற.
அது அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லை, நான் அப்படி சொல்ல, சாப்பாட்டில் ஏமாந்துடுறாங்க. எல்லாம் சைவம் சைவன்ட்டு போய் நான் பியூர் வெஜிடேரியன் கடையில் தான் போய் உக்காந்து சாப்பிடுவேன்னு சொல்லிவிட்டு காலிஃப்ளவர் 65ஐயும் காலிஃப்ளவர் மஞ்சூரியனையும் சாப்பிட்றது, கேட்டால் சைவங்கிறது எப்படி இது? இது என்னோட சுய கருத்துன்னு நினச்சிக்காங்க. என்னமோ ஐயா வந்து சொல்ல, அகத்தியரோட கருத்து இது. கத்திரிக்காயையும் முட்டைகோசையும் தின்னுபிட்டையும் சைவம்னு சொல்கிறானே இறைவனே, எந்த பக்கத்தில் போய் நாங்கள் சொல்கிறது?
Sithargal சொல்லக்கூடிய சைவம் என்பது வேறு. நான் வாசி யோகம் சொன்னேன் இல்லைங்களா, 9 வாயில் கோட்டையும் மூடிட்டு உங்க காற்றை சுத்த விட்டீங்கன்னா உங்கள்கிட்ட அமிர்தம் இறங்கும். அந்த உணவிற்கு பேர் சைவம்னு பேர். அதுல எந்த புழுவும் கிடையாது, எந்த கிருமியும் கிடையாது. ஏன்னா காற்று தான் நின்று போச்சு, காத்தும் நின்றுடும், மூக்கு உள்ளார காத்தே போகாது, எல்லா துவாரங்களும் அடைக்கப்பட்டுரும், 9 துவாரமுமே அடைக்கப்பட்டுரும். என்ன ஒண்ணு, இது தானா நடக்கணும். அதுமாரி வயசாயிட்டா ஆன்மீகம் இல்லைன்னு நினைக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, நாங்களாம் வயசாயிட்டங்கய்யா, இனிமே நாங்கள் எங்கேயிருந்து மூச்சை பிடிச்சி காற்றை பிடிச்சி நாங்கள் எப்படிங்கய்யா ஆண்டவன் அடையிறது அப்படிலாம் கிடையாது. எல்லா வயசுல இருக்கிறவங்களும் அடையலாம். மரணத்தின் தருவாயில் இருக்கக்கூடிய கடைசி இறுதி நிலையில கூட எத்தனையோ ஞானங்கள் அடைஞ்சு முக்தி நிலை அடைஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் பல ஆதாரங்கள் இருக்கு. வயோதிகம் வந்துருச்சு, நாங்கள் என்னமோ புதுசாக நாங்கள் எங்கேயும் தியானம் பண்ணுறது அதெல்லாம் முடியாது அப்படிலாம் நினைக்காதீங்க. தியானமே பண்ண வேண்டாம். நான் சொல்கிற சின்ன சிம்பிளான சில விஷயங்கள் செய்தால் போதும். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தளம், இன்றைய இந்த ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக மாறும்.